ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிர ருது பங்குனி மாதம் இருபத்து ஆறாம் தேதி புதன்கிழமை ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினாறு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு துவாதசி. நட்சத்திரம் மகம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை, பிறகு பூர நட்சத்திரம். யோகம் கண்டம் இரவு ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை, பிறகு விருத்தி யோகம். கரணம் பத்திரை அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு பவகரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை, பிறகு பாலவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் உத்திராடம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை, பிறகு திருவோணம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.